Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சமோசா வீட்டிலேயே சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைங்களில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சுவையாகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கும் கிடைக்குங்க. நீங்கள் புதுசாக சமைக்க பழகிறவங்களாக இருந்தால் கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி இது ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது நீங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரியே சொல்ல மாட்டாங்க, கடைங்களில் வாங்கின மாதிரியே இருக்கும். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சமோசா வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த சமோசாவை நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யலாங்க. இப்போ வாங்க இந்த சமோசா ரெசிபியை பார்க்கலாம். இப்போ சமோசா செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கேன். மாவு வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஓமம் வந்து நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவோடு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டால்டாவை சூடுபடுத்திட்டு சேர்க்குறேன். அப்படியே கெட்டியாக சேர்க்காதீங்க, சூடுபடுத்திட்டு சேர்த்திங்கன்னா சமோசா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிடைக்குங்க. இப்போ சூடுபடுத்தின டால்டா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரே அடியாக ஊற்றுட்டிங்கன்னா ரொம்ப இலக்கமாக ஆகிடும் மாவு. தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ண மாவை இதை ஊற விட்டுருங்க. பத்து நிமிஷம் போல் ஊறி வரட்டுங்க. இதை ஊறிட்டு இருக்கும்போது இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சமோசாவுக்கு மசாலா ரெடி பண்ணுறேன். கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் வதக்கிக்கலாங்க. வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கணும் அவசியம் கிடையாது. கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாங்க. கேரட் ஒரு பெரிய சைஸ் கேரட், கேரட்னுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராமுங்க. கேரட்டு தோலை சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. பீன்ஸ் வந்து ஒரு பத்து பீன்ஸு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காய்கறி பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்து சமோசாவில் செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ காய்கறி வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு சேர்க்குறோம். இப்போ இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்க்குறேன். காஞ்ச பட்டாணி சேர்க்கிற மாதிரியாக இருந்தால் பட்டாணியை வேக வச்சுட்டு குக்கரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்க்குறேன். வேக வச்சு நல்லா கைகளெல்லாம் மசிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க காய்கறியோட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேருங்க. புதினா மல்லி கட்டாயம் சேர்த்துக்குங்க. மல்லி புதினா வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம சமோசா சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணது வந்து வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. லெமன் ஜூஸ் சேர்த்து செய்யுங்க, மசாலா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ மசாலா ஆறி வரட்டுங்க. மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா திரட்டி நம்மளுக்கு சைஸு சமோசா வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டைகளை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ண உருண்டைகளை கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி சப்பாத்தி மாவுக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி சப்பாத்தி தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சதுக்கப்புறம் அது ரெண்டாக ஒரே ஈவனாக மடித்து விட்டுக்குங்க. இது போல் மடித்து விட்டதுக்கப்புறம் இதை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சமோசா சீட்லாம் வந்து தோசைக்கல்லில் போட்டு சுட்டி எடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க. சப்பாத்தி திரட்டினோடனே இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி இதிலே நம்ம ரோல் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி தொட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. தண்ணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம சமோசாவுக்கு ரோல் பண்ணி எப்படி மடிப்போமோ அதே மாதிரி ஷீட்டை மடிச்சுக்கலாங்க. இப்போ மடித்து விட்டு கொஞ்சமாக அதில் ஸ்டஃபிங் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா உருட்டிட்டு மசாலாவை வச்சுக்கலாங்க. இப்போ சமோசாக்குள்ளே எந்த அளவுக்கு பத்துதோ அந்த அளவுக்கு வச்சுட்டு மேலே மறுபடியும் தண்ணி தொட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தான் சமோசா பிரித்து வராமல் இருக்கும். இல்லை எண்ணெயில் வேகும்போது பிரிஞ்சு வந்துடும். அழுத்தாமல் இருந்தீங்கன்னா தண்ணி தொட்டு அப்ளை பண்ணாலே போதுங்க, நல்லா ஒட்டிக்கும் சமோசா. இப்போ பாருங்கள், செஞ்சிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். சுற்றிலும் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ரோல் பண்ணுறேன் பாருங்கள். சமோசாவுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மசாலாவை கைகளால் உருட்டிட்டு வச்சுக்கோங்க. இப்போ சமோசாக்குள்ளே வச்சதுக்கப்புறம் மேலே ஃபுல்லாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நல்லா மடித்து விட்டுக்குங்க. நல்லா அழுத்தி விட்டு இப்போ சமோசா ஷேப்புக்கு வந்துருச்சு பாருங்கள்.
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாங்க. சமோசா செஞ்சு எடுத்த சமோசாவை எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ சமோசாவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகும்போது சமோசா பிரிஞ்சு வந்துடும். ஹீட்டு கொஞ்சம் மீடியமுக்கும் ஹைக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க. இப்போ நான் எல்லா சமோசாவையும் போட்டதுக்கப்புறம் இது மிதமான தீயிலே வேகட்டுங்க. சமோசா வேக வேக கொஞ்சம் ஹை ஃப்ளேம் கூட நீங்கள் மாற்றிக்கலாங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன் சமோசா வேகும்போது. அதுவே மேலே நல்லா எலும்பி வந்துடுங்க. நம்ம எடுத்து விடணும் அவசியம் கிடையாதுங்க. இப்போ நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் வேகட்டால் நல்லா செவந்து அந்த எண்ணெயினுடைய சடசடப்புலாம் அடங்கி வரணும் சமோசா. இப்போ பாருங்கள், சமோசா நல்லா வெந்துருச்சு. நல்லா ரொம்ப சுவையாக இருந்துச்சுங்க. கடைங்களில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு சமோசாவை எடுத்தாச்சு. இதே மாதிரி இன்னொரு பேட்சு நான் பொரித்து எடுத்துருக்கேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சமோசா ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது இது ரொம்ப வேலைப்பாடாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கும் வந்துடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியான சமோசா. நான் மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலன்னா அதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு சமோசா உடச்சி காமிக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா அந்த மசாலாவோட சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருந்ததுக்கு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சமோசா ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கடைங்களில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. இனி வீட்டில் தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த சமோசா ரெசிபி இதே அளவுகளோட இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.